Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதமன். இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு கரூர் காக்காவடியில் இருக்கிறோம். நம்ம இப்போ நட்ட பீக்கன் செடிகள் இன்றைக்கோட பதினாலு நாள் ஆகுது. பதினாலு நாளில் எந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துருக்குங்க, அதுதான் கொடியோட்டம் வந்துருச்சு. இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் நம்ம இதுக்கு சரடு கட்டிடணும். ஏன்னா செடிகள் பாருங்கள் கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சரடு கட்டிட்டோம்னா நம்ம நாளையிலேருந்து சரடு கட்ட ஆரம்பிச்சிருவோம். ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் கொடிகள் வந்துட்டு ஈவனாக வளர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எல்லா கொடிகளும் பீக்கன் கொடிகள். லாஸ்ட்டில் புடலை நட்டுருக்குறோம் ஒரு பத்து லைன் மட்டும். எல்லா கொடிகளுமே ஓரளவுக்கு ஈவனாக வந்துருச்சு. இப்போ இன்றைக்கி மழை நல்லா ஓரளவுக்கு தூரி இருக்குது. ஸோ மழை தூறுனால நம்ம போட்ட இதுக்கு மேலே போட்டிருப்போம் பாருங்கள், ஹியூமிக் பல்விக். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி போட்டோம்னா நம்ம அது கரைஞ்சி கரைஞ்சி செடிகளுக்கு நம்ம தண்ணி விட்றப்பெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம அடுத்து வந்துட்டு இதுக்கு நம்ம இந்த வாரத்தில் நம்ம கொடி கட்டிடுவோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம சேனலை சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.